சென்னைக்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். வினோஜ் பி செல்வம், பாஜக மாநில செயலாளர்.
மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி இல்லாவிட்டால் தமிழகத்தில் விவசாயம் வளர்ந்திருக்காது என்று திமுக எம்பி Kanimozhi தெரிவித்துள்ளார். நேற்று தஞ்சையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிய திமுக எம்பி Kanimozhi, கருணாநிதி முதல்வராக இல்லாமல் இருந்திருந்தால் தமிழ்நாட்டில் விவசாயமே இருந்திருக்காது. அவர் இலவச மின்சார திட்டத்தை கொண்டு வந்தார். 7000 கோடி விவசாய கடனை ரத்து செய்தார். இங்கே ஒடுக்கப்பட்டு நின்ற மக்கள் தலை நிமிர்ந்து நடப்பதற்காக தனது வாழ்நாள் முழுவதும் அவர் பாடுபட்டார். கலைஞரின் ஆட்சியின் நீட்சியாக தற்போது ஆட்சி செய்து வரும் முதல்வர் ஸ்டாலின் இந்தியாவிலேயே முதன் முறையாக விவசாயத்திற்காக தனி பட்ஜெட்டை கொண்டு வந்தார். தமிழகத்திற்கு எந்த வகையிலும் நிதி கொடுக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் மத்திய அரசு இருக்கிறது. பிரதமர் மோடி தமிழகத்திற்கு எத்தனை முறை வந்தாலும் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட சென்னை தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் தமிழக முதல்வர்தான் உதவிக்கரம் நீட்டினார். தமிழ்நாட்டு மக்களை பற்றி பிரதமர் கவலைப்படவில்லை என்று கடுமையாக சாடினார்.